Pudhukottai மாவட்ட ஆட்சியர் அருணா அரசு மாணவியர் விடுதிக்குள் அதிரடியாக புகுந்து ஆய்வு மேற்கொண்ட நிலையில் சரமாரி கேள்விகளுக்கு பணியாளர் பதிலளிக்க முடியாமல் திணறியுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுகா கல்லாளக்கோட்டை கிராமத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திற்கு மத்திய குழுவினருடன் ஆய்வுக்கு சென்ற ஆட்சியர் அருணா ஆய்வை முடித்துவிட்டு வரும் வழியில் கரம்பக்குடி ஒன்றியத்திற்குட்பட்ட மருதன்கோன் விடுதி கிராமத்தில் இயங்கி வரும் அரசு கல்லூரி மாணவியர் விடுதியில் தங்கி அதிரடியாக நுழைவு நுழைந்து ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அங்கிருந்த பணியாளர்களிடம் ஏன் இவ்வளவு மோசமாக உள்ளது, ஒரே இடத்தில் எல்லாவற்றையும் போட்டு குப்பையாக வைத்துள்ளீர்கள் என கேள்வி எழுப்பியிருக்கிறார். எத்தனை மணிக்கு குழந்தைகளுக்கு டின்னர் கொடுக்க வேண்டும், இப்போது டைம் என்ன ஆச்சு என சரமாரியாக கேள்வி எழுப்பினார். வார்டன் அம்மா எங்கே என வினவிய மாவட்ட ஆட்சியர் காலையில் வார்டன் தன்னை சந்திக்குமாறு கூறிவிட்டு அங்கிருந்து சென்றுவிட்டார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஏன் மெனு மாறி இருக்கு? எல்லாம் ஒரே இடத்துல போட்டு குப்பையா வச்சிருக்கீங்க. ரைஸ் ஒண்ணுமே இல்லையம்மா. எங்கம்மா அந்த ரசம்? ஏதோ ரசம் வச்சேன் நீங்க, எங்க அது? ஆ? உருளைக்கிழங்கு ரசம் எங்க? இன்னும் வைக்கல. எத்தனை மணிக்கெல்லாம் கொடுக்கணும்? டைம் என்ன? மணி என்ன? எத்தனை மணி டின்னர் கொடுக்கணும்? டைம் என்னாச்சு? ஏம்மா எத்தனை பேருக்கு சாப்பாடு எடுங்க பார்க்கலாம். அட்டண்டன்ஸ் எவ்வளோ இன்னைக்கு பேர்? இன்னைக்கு எத்தனை பேர் அட்டண்டன்ஸ்? ம் பதினேழா? இருபத்தஞ்சு இருக்காங்க. பதினேழு சொல்றீங்க. மெனு இல்லை, நீங்க குழந்தைங்களுக்கு போடல, நீங்க இன்னும் சமைச்சு முடிக்கல, என்ன நடக்குது? யார் உங்களுக்கு எவ்வளவு அளவு எடுத்து கொடுக்குறது? எந்த அம்மா? வாட்ச்மேன் அம்மா. வாட்ச்மேன் அம்மா தான் இங்க எல்லாமே, வார்டன் கிட்ட எல்லாமே அவங்க தான் இல்லையா? ஃபோன் பண்ண என்னாச்சு? அவங்க எங்க இருக்காங்க? உங்க வீடு என்ன? ஈரோடு போயிட்டு எப்படி வருவாங்க இங்க? தங்க வேணாம் இங்க. நாளைக்கு அந்த அம்மா வரணும். மார்னிங் வந்து பாக்குறோம் காலையில. என்ன இங்க இருக்கு? ஒரு லாக் இல்ல. இந்த பசங்க எங்க மேல தங்கியிருக்காங்க? இங்க எங்க தங்கியிருக்காங்க? அதுக்கு மேல இருக்காங்களா?
இல்லை இல்லை மேலே ஓப்பனாக செட்டு இருக்க மாதிரியே இருக்கா? உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா மேடம்? மாணவிகளுக்கு பாதுகாப்பு இருக்கா?
இருக்கு இருக்கு, மேல இருக்கு.
இல்லை, மேலே ஓப்பன் செட்டு மாதிரி தானே தெரியுது இங்கேருந்து.
ஓப்பன் ஷெட் இல்ல சார், பாதுகாப்பு இருக்கு சார். எனவே இதுக்கு வந்து புது ஹாஸ்டல் கட்டுறோம் நம்ம. எட்டரை கோடி சாங்ஷன் ஆயிருக்கு. இது வந்து ரெண்டல்ல இருக்காங்க. புது ஹாஸ்டல்
வேற எதுவும் நடவடிக்கை? இந்த ஹாஸ்டல் வார்டன் மீது நடவடிக்கை இருக்கா மேடம்?
சார். அது அஃபிஷியல்.